اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه قال: أصاب عمر أرضا بخير خيبر، فأتى النبي صلى الله عليه وسلم يستأمره فيها، فقال: يا رسول الله، إني أصبت أرضا بخيبر لم أصب مالا قط هو أنفس عندي منه، فما يأمرني به؟ قال: إن شئت حببت أصلها وتصدقت بها، إلى آخره. أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் அற்கொடை என்று சொல்லக்கூடிய வக்ஃப் செய்யக்கூடியது, நிலைநிறுத்தக்கூடிய ஒன்றை பற்றி பேசக்கூடிய பாடம் தான். வக்ஃப் என்றால் எப்பொழுது எப்படி கூடும், எதுபோல் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் இந்த பாடங்களில் நாம் பார்க்க இருக்கக்கூடியது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், என் தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கைபரில் சஃப்த் என்னும் ஒரு நிலத்தை பெற்றிருந்தார்கள். அந்த நிலம் தொடர்பாக ஆலோசனை பெறுவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார்கள். போய் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கைபரில் ஒரு நிலத்தை பெற்றுள்ளேன். அதைவிட சிறந்த ஒரு செல்வத்தை இதுவரை நான் அடைந்ததே இல்லை. ஆகவே அதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் கட்டளையிடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பினால் அந்த நிலத்தை அசலை நீங்களே வைத்துக் கொண்டு அதன் விளைச்சலை தர்மம் செய்து விடுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நிலம் விற்கப்படக்கூடாது, வாங்கப்படவும் கூடாது, வாரிசுரிமையாக்கப்படாது, அன்பளிப்பு வழங்கப்படக்கூடாது என்ற நிபந்தனைகளை விதித்து அற்கொடையாக வக்ஃபாக வழங்கினார்கள். அதன் வருமானத்தை ஏழைகளுக்கும் தம் உறவினர்களுக்கும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதற்கு புரிவோர் புரியோர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் உரிய உரியதாக்கிய தர்மம் என்பதாக, இவர்களுக்கெல்லாம் உரியதாக்கிய தர்மம் என்பதாக வக்ஃபு செய்தார்கள். அதை பராமரிப்பு பொறுப்பேற்கிறவர்கள் அதிலிருந்து எடுத்து தமக்கென்று சேமித்து வைக்காமல் நியாயமான அளவில் உண்பது உண்பதும் தம் தோழர்களுக்கு உணவளிப்பதிலும் குற்றமில்லை என்று எண்ணி வைத்தார்கள். இதுதான் வக்ஃபுடைய ஒரு சுருக்கமான ஒரு சட்டங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா செய்யக்கூடியது வக்ஃபு ரெண்டு மொத்தத்துக்கு சொத்தை மொத்தத்துக்கு எழுதி வச்சிருது. சொந்த சொத்தங்க அதோடைய பராமரிக்கல எந்த ஒரு செலவும் இல்லாம மொத்தத்துக்கு வந்து இந்த இடத்தை நான் முழுமையாக கொடுத்துருந்தேன், பள்ளிவாசலுக்கு நான் வக்ஃபு பண்ணிடுறேன், அல்லது இங்க உள்ள ஏழைகளுக்காக வேண்டி வக்ஃபு பண்றேன். ஒவ்வொன்றும் இருக்குது. பள்ளிகளுக்கு வக்ஃபு பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த பணத்தில் எதுக்காக வேண்டி அவர்கள் வக்ஃபு செய்தார்களோ அதற்குத்தான் அதை உபயோகப்படுத்த வேண்டும். பள்ளிவாசலுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம்லாம் என்ன இருந்துச்சுன்னா, விளக்குகள் வச்சுதான் பள்ளிவாசல்கள் வந்து லைட்டு கரண்ட் இல்லாத காலகட்டங்கள், விளக்குகள் வச்சு எண்ணெய் ஊற்றி தான் விளக்கு தெரிய வைப்பாங்க. அப்ப அதுக்காக வேண்டிய ஒரு நேரத்தை எழுதி வச்சிருக்காங்க சில இடங்கள்ல. எதுக்காக வேண்டி பள்ளிவாசல்ல விளக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றுறதுக்காக வேண்டி என்னுடைய இடத்தை நான் இதை வக்ஃபு செய்றேன். அந்த இதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு எண்ணெய் வாங்கி ஊற்றி அதுல நெருப்பு கண்டு வச்சு அந்த பள்ளிவாசல்ல வெளிச்சத்தை உண்டாக்குவாங்க. சரி, இப்ப வந்து அவங்க என்ன வாங்கி ஊத்தணும்னு சொல்லியிருக்காங்க, இப்பதான் அதெல்லாம் இல்லையாங்க, அதான் அந்த வக்ஃபெல்லாம் என்ன இருக்கு, பாக்கி வேற எதுக்கும் செலவழிப்பான் அப்படின்னு செய்வதா தப்பு. பள்ளிவாசல் வெளிச்சம் உண்டாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அவர்கள் அந்த விளக்கு எண்ணெய் ஊத்துறதுங்கிறது எண்ணெய் வாங்கி ஊத்துறதுக்காக வேண்டி வக்ஃபு செஞ்சாங்க. இப்ப என்ன, அதே சொத்துக்கள் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நாம் பள்ளிவாயலுடைய கரண்ட் பில் கட்டலாம், அன்னைக்கு எண்ணெய், இன்னைக்கு கரண்ட், கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு உபயோகிக்கணும். இப்படி எதற்காக வேண்டி வக்ஃபு செய்யறாங்களோ அந்த வேண்டி நாம் வக்ஃபுல நாம் அந்த பணங்களை உபயோகிக்கணும். இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்கும் பொழுது சொல்லியே கொடுக்குறாங்க. இது போல சிலர் நிபந்தனை வைக்கிறான், இதை இந்த என்னுடைய சொந்தங்கள் பராமரிக்கலாம், இவங்க வந்து மேனேஜ்மெண்டாக பார்த்துக் கொள்ளலாம். அப்படி செஞ்சு ஒருத்தவங்க ஒர்க் பண்றாங்க. இரண்டாவது வக்ஃபு இவங்க மேனேஜ்மெண்ட் நான் என்னுடைய சொந்தங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த நிலத்தை அவங்க விற்கக்கூடாது, அடுத்தவங்களுக்காக வேண்டி அவங்க யாரும் இதை வாங்கவும் கூடாது, இவங்க வித்தாலும் அவங்க வாங்கக்கூடாது. ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது என்ன செய்யறாங்க, இதற்காக நீங்க வாரிசு உரிமைகள் கொண்டாடி வரக்கூடாது. நீங்க சில இடங்கள்ல தர்காக்களுடைய விஷயங்களை பார்த்தோம்னா இப்ப அந்த தான் பெரிய தவறான ஒரு செயல்கள் நடக்குது. வாரிசு உரிமைகளா அது பங்குதாரர்களால பங்குகள் போடுவாங்க, அதுக்கு வந்து இத்தனை பங்கு இந்த இது இவர்களுக்கு வந்து இந்த வாரிசு உரிமைகள் கொண்டு அவங்க கொண்டு கொண்டு போய் இருப்பாங்க அந்த பங்குகளை வைத்து. இது வந்து வக்ஃபு சொத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வந்து இத்தனை பங்கு இவங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இங்க வாரிசு உரிமைகள் கொண்டாடுவது என்பது கிடையாது, கூடாது. அன்பளிப்பாக சரிங்க வாரிசு செய்யக்கூடாது, இது யாருக்காச்சும் நாங்க அன்பளிப்பாக கொடுத்துருவோம் அப்படின்னு இவர் அன்பளிப்பாக இவர் தானமாக எடுத்து கொடுக்கக்கூடாது. கொடுக்கறதுக்கு இவருக்கு உரிமை இல்லை. வக்ஃபு செஞ்சது அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு செஞ்சது. இவர் பெருந்தன்மையாக நாம நாட்டாவும் பஞ்சாயத்தை வந்து முத்தவல்லியா வந்து தலைவரா வந்து அதனால நான் வந்து என்ன செய்யறேன், அன்பளிப்பாக கொடுத்துருவாங்க. எதுக்குங்க கவர்மெண்ட் கேட்குறதுங்க, நம்ம அன்பளிப்பாக வச்சு கொடுத்துருவோங்க, என்னமா கொடுத்துருவோம், ஏதோ ஒரு தேவைக்காக கேட்கிறாங்க, அது மக்கள் பயன்படுத்தாங்க. அது சரி, இவரா இவர் இவர் கொடுக்க முடியாது, உரிமை இல்லை. அதுக்காக மக்களை போட்டு மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க பாக்குறது, அது செய்யறதுக்கு இவங்களுக்கு அனுமதி இல்லை. அதுக்கு பிறகு எந்த நிபந்தனைகளை விதித்து இது நிபந்தனை இருக்குது இதுக்கு. இந்த வக்ஃபை வந்து யாரும் விற்கவும் முடியாது, யாரும் வாங்க முடியாது, யாரு வாரிசு உரிமைகளும் கொண்டாட முடியாது, எந்த ஒன்றுக்கும் அன்பளிப்பாக கொடுக்க முடியாது, அபகரித்து எடுக்கவும் முடியாது. இந்த செயல்பாடுகள் எல்லாம் இந்த வக்ஃபுல வந்து இவங்க செஞ்சு வச்சிருக்கணும், இதெல்லாம் இதுக்கு கட்டுப்பட்டது, வக்ஃபு என்பது இப்படித்தான் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க முதல்ல. அப்ப அதை என்ன செஞ்சுக்கிறேன்னா, அதை வக்ஃபு சாதாரண வக்ஃபு பண்றேன் அப்படின்னு மட்டும் ஒரு மனிதன் சொல்லிட்டாரு. எந்த ஒண்ணுக்கும் நிபந்தனை அவர் சொல்லல. இதுக்கு விளக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பதற்காக வேண்டியோ அல்லது பள்ளியாசலுடைய பராமரிப்புக்காக வேண்டியோ இப்படி எந்த ஒண்ணுமே அவர் சொல்லல.
நான் அல்லாஹ்வுடைய பெயர்ல வக்ஃபு பண்றேன். பொதுவாக இவர் சொல்லிவிட்டாரு இருக்கிற மனிதர். வக்ஃபு செஞ்ச உடனே அவங்களுக்கு இந்த கண்டிஷன் வரும், இவர் எந்த ஒன்றையுமே நிபந்தனை வைக்காம இருந்தாருன்னா அப்ப அது யாருக்கு பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா அதில் வரக்கூடிய வருமானங்களை வைத்து, அந்த வக்ஃபுல இருந்து வரக்கூடிய வருமானம் இருக்குல்ல, அந்த பொருள்கள் இருந்து வரக்கூடிய அசையா சொத்துக்கள் இருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஏழைகளுக்கு உதவலாம். ஏழைகளை ஏழ்மையை ஒழிப்பதற்காக வேண்டி அது பயன்பட வேண்டும். அதுக்குதான் ஏழைகளுக்கு உதவலாம். தம் உறவினர்களுக்கு, அந்த ஏழைகளை தன்னுடைய அல்லது நம்மளுடைய உறவினர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவலாமா கூடுமா கூடாதானா அது கூடும். நம்முடைய சொந்த பந்தங்களே ஒரு ஏழைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செஞ்சுக்கலாம். அடிமைகளை விடுதலை செய்வதற்கு, இன்னைக்கு அடிமைகள் என்பது இல்லை, சிறை கைதிகள் இருக்காங்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் எத்தனையோ நபர்கள் இருக்கின்றார்கள், அப்பாவி சிறை கைதிகளாக. இன்னும் அவர்கள் செய்தது குற்றமா இல்லையா என்பதை கூட நிரூபிக்க முடியாம, அந்த இதே ஒண்ணு இல்லாம இருந்து இன்னும் அவர்கள் சிறை கைதிகளாக இருக்காங்க. இப்படியாக அந்த நபர்களை விடுதலை செய்வதற்காக வேண்டி அந்த பணங்களை உபயோகிக்கலாம். அடுத்து அல்லாஹ்வின் பாதையில் பாதையில் இருக்கக்கூடியவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடியவங்க இந்த இடத்துல தான் கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, பள்ளிகளில் பணி செய்யக்கூடிய இமாம்கள், மாஜின்கள், கணக்க கணக்கர்கள், இன்னும் சுத்தம் செய்யக்கூடிய, கிளீன் செய்யக்கூடியவங்க, குடிவெட்டக்கூடியவங்க, இப்படிலாம் யாரெல்லாம் பள்ளிகளில் பணியாளர்களாக இருக்கின்றார்களோ இவர்களுக்கெல்லாம் சம்பளமாக அங்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு தாராளமாக அது கொடுக்கலாம். இந்த ஒன்று. மூன்றாவதாக வழிபோக்கர்கள் வந்திருப்பாங்க, வழி தவறி வந்திருப்பாங்க, அவர் பெரும் கோடீஸ்வரராக கூட இருக்கலாம், இப்ப கையில காசு இல்லாம இருக்கலாம், வழிபோக்கராக இவர் வந்து தங்கி இருந்தாரு. இப்ப இவர்களுக்காக வந்து அந்த வக்ஃபு சொத்துக்கள் இருந்து சேர்க்கப்பட்ட பணங்கள் இருந்து கொடுக்கிறார். விருந்தினர்களுக்கும் உரியதாக்கிக் கொள்ளலாம். நம்ம விருந்து ஒருத்தவங்களுக்காக வேண்டி ஒரு விருந்து வைக்கிறோம். இந்த தான் இன்னைக்கு வந்து என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னா, சில இடங்கள்ல வந்து ரபியுல் மாதங்கள் மௌலிதுகள்ல வந்து மௌலிது பயில சாப்பாடாக்கி போடுறதுக்காக வேண்டிய நிலங்களை கொடுத்திருக்காங்க பல இடங்கள்ல பள்ளியாசல்ல. அது இந்த டெல்டா பகுதிகளில் பாத்தீங்கன்னா அதிகமான இடங்கள்ல இருக்கிறது. ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சுறாங்க, அது கூடாது இதுன்னு சொல்லி போட்டு இவங்க இஷ்டத்துக்கு ஒரு சட்டத்தை எடுத்து அந்த காசை எல்லாத்தையும் இவங்க தூக்கி வச்சுக்கிட்டு பள்ளியாசல பாக்கி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு என்ன செஞ்சுறாங்க, அந்த மௌலிது ரபியுல் அவ்வல் மாசத்துல சாப்பாடாக்கி போடுறதுல எந்த ஒன்றும் செய்யாம நிப்பாட்டி வைக்கிறாங்க. இது பெரும் தவறான ஒண்ணு. இவருடைய இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு இந்த வக்ஃபு. அப்ப இந்த இது வந்து அது உணவளிப்பதற்காக வேண்டியும் அதை பயன்படுத்தலாம்.
அது இது போன்ற விஷயங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவது கூடும். இவங்க இஷ்டத்துக்கு இவங்களுடைய பேர்களையும் புகழையும் பெ- பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி இல்லை. நீங்க என்ன செய்யறோம், நாங்க தையல் பயிற்சி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு தங்களுக்கு தேவையானவங்க அவங்களுக்கு மட்டும் வந்து இலவசமாக நாங்க மிஷின் வாங்கி கொடுக்கிறோம், கொடுக்கறது இல்லை. எல்லா மொத்தத்துக்கு இந்த மாவட்டம் இருக்கணும், இந்த மாவட்டத்தில் சிறுவர்கள், ஏழைகள், ஏழைகள் தெரிந்தவர்கள் இருக்காங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்குறது. அப்ப இந்த வக்ஃபு வந்து நம்ம பொறுப்புகளில் வரக்கூடிய சமயங்களில் இவ்வளவு விஷயங்களை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். வக்ஃபுடைய சொத்துக்கள் எதற்காக எழுதப்பட்டது? முதல்ல வந்து நிர்வாகத்திற்கு வர்றோம், பொறுப்புக்கு வர்றோம்னா நம்மளுடைய பள்ளிகளுக்கு சம்பந்தப்பட்டது, இது வக்ஃபாக நியமிக்கப்பட்டது, என்னென்ன இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்டை பார்க்கணும். அந்த உயிர்களை இவர்கள் பார்த்திருக்க வேண்டும். இத்தனையும் எதற்காக இந்த சொத்துக்கள் எதற்காக எழுதப்பட்டிருக்கு, அதற்கு பயன்படுத்தப்படுகிறதா, அதனுடைய வருமானங்கள் எவ்வளவு வருது, அதனுடைய வருமானங்களை வரவழைக்கப்பட்டு அதுக்காக வேண்டி நாம் பயன்படுத்தப்படணும். இன்னைக்கு அதுக்காக வேண்டி செய்யறதுக்கு இவங்க அனுப்பப்பட்டு என்ன செய்கிறது, பள்ளியுடைய நடத்தக்கூடிய குத்தகை கூட விழுது இல்லை, எதுவும் செய்யாம தரிசாக ஆக்கிவிட்டு வருமானத்தை இல்லாமல் வருமானம் இல்லாத பள்ளியாக மாற்றி விடுகின்றார்கள். இன்னைக்கு அப்படி போனதான் நம்ம வக்ஃபுடைய சொத்துக்கள் எல்லாம் இன்ன இன்று எங்கே இருக்கின்றது என்று தெரியாத அளவிற்கு போயிருக்கு. முன்னோர்கள் நல்ல எண்ணங்களுடன் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் இருக்குது. அப்ப வக்ஃபுகள் எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், எதுபோல ஆக்க வேண்டும் என்பதை எல்லாம் தெளிவாக நமக்கு சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. மார்க்கத்தில் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக மாக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.